குந்தம் PUNCH. குல் என்னும் வேர்ச்சொல்லிலிருந்து பிறந்த சொல் குந்தம். குல், குன், குந்து, குந்தம். குல் என்னும் வேர்ச்சொல் குத்துதல் என்னும் கருத்தை தழுவிய சொல். குல், குள், குளவி, கொடுக்கு. கொடுக்கு போன்ற உறுப்பினால் கொட்டும் தேனி. குல், கள், கள்ளி என்பது குத்தும் முள் செடி. குல், கிள், கிளி கிள்ளும் அலகுடைய பறவை. குல், குன், குந்து, குந்தம் குத்தும் கருவி. குந்தம் என்பது குத்தும் தொழிலுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு கருவி. பூந்தலை குத்தம் பூந்தலை குந்தங்குத்தி என்பது முல்லைப்பாட்டு என்னும் இலக்கியத்தில் இடம்பெற்றுள்ள ஒரு வரி. குந்தம் குந்தமலியும் புரவியான் என்பது புறப்பொருள் வெண்பாமாலை. மைவாள் இருஞ்சிலை குந்தம் என்பது சீவக சிந்தாமணி. பொறியியல் பணிமனைகளில் மாழை, அதாவது மெட்டல் வில்லைகளில் அல்லது தளங்களில் ஒரு ஆழமான புள்ளியையோ அல்லது வட்டத்தையோ அல்லது எழுத்தையோ அல்லது இலக்கத்தையோ அல்லது உருவத்தையோ அழுத்தமாக குத்தி பதிவதற்கு பஞ்சு எனப்படும் சிறு கருவி பயன்படுத்தப்படுகிறது. மாழைத்தளத்தில் பஞ்சின் முனையை வைத்து அதன் தலைப்பகுதியில் சுத்தியால், அதாவது ஹேமர், ஓங்கி தட்டும்போது பஞ்சின் முனை மாழைத்தளத்தில் குத்தி இறங்கி தனது இடத்தை தனது தடத்தை பதிக்கிறது. இவ்வாறு குத்தி தடம் பதிக்கும் கருவியை குந்தம் என்று அழைப்பது சால பொருத்தமே. பஞ்சு என்னும் பெயரை பஞ்சாய் பறக்க விட்டுவிட்டால் குந்தம் நம்மிடம் வந்து குந்திக் கொண்டு உதவிகள் செய்யாதா? வாருங்கள் நண்பர்களே, குந்தம் என்னும் சொல்லின் அடிப்படையில் பிறக்கும் ஏனைய சொற்களையும் கூப்பிட்டு கொஞ்சி மகிழலாம். பஞ்ச் குஞ்ச குந்தம், பெல் பஞ்ச் மணிக்குந்தம், சென்டர் பஞ்ச் மையக்குந்தம், டாட் பஞ்ச் புள்ளி குந்தம், ஃபிகர் பஞ்ச் ஒரு குந்தம், ஹாலோ பஞ்ச் புழல் குந்தம், லெட்டர் பஞ்ச் மொழி குந்தம், நம்பர் பஞ்ச் இலக்க குந்தம், நெயில் பஞ்ச் ஆணி குந்தம், பிரிக் பஞ்ச் கூர் குந்தம், பின் பஞ்ச் ஊசி குந்தம்.
நண்பரே, காணொலியை கண்டு மகிழ்ந்தமைக்கு மிக்க நன்றி. வாழிய நீவிர், வளமுடன் நூறாண்டு. நன்றி, வணக்கம்.